பாண்டியன் சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
4ஆம் தேதிக்கு பிறகு தேர்தல் ரிசல்ட்டு, டிடிவி, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் அரசியல் அனாதையாக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதா என்னோட கண்டென்ட்டு டாப்பிக்கு.
ஆமாம்,
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ சசிகலா, டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே அதிமுக தொண்டர்கள் மறந்து பல வருஷங்கள் ஆகிவிட்டது. உண்மையாகவே டிடிவி தினகரனும் சசிகலாவும் அரசியல் இருந்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுடைய பங்கு பெரும் பங்காக இருந்திருக்கும். ஒன்று பலாப்பழம் ஓபிஎஸ் தொகுதியில் சசிகலாவை பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதற்கு ஓபிஎஸ் பயன்படுத்தியிருப்பார். அந்த அம்மாவை ராமநாதபுரம் பக்கமே பார்க்க முடியல. அதே போல் பிஜேபி ஆதரவு பெற்ற பிஜேபி ஆதரவோடு நயினார் நாகேந்திரன் முக்குளத்தூர் அரசியல் பூரா அங்கே தான் இருந்தது. திருநெல்வேலியில் திமுகவில் இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு கூட திமுகவை மறந்து நீங்கள் நயினார் நாகேந்திரனுக்கு வேலை செய்ததாக திமுக தலைமை சந்தேகப்பட்டு தங்கம் தென்னரசை தூக்கிட்டு ராபர்ட் புரூஸ் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அனிதா ராதாகிருஷ்ணனை இன்சார்ஜாக கொடுத்தாங்க. அப்போது அங்கே சசிகலாவினுடைய தேவையில்லை. குக்கர் எங்கள் தேனியில், தேனி வந்து ஓபிஎஸ்னுடைய தொகுதி, ஓபிஎஸ் மகன் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்.
தேனி கோட்டை.
ஆனால் அங்கே தொகுதியை விட்டு தொகுதி போய் ராமநாதபுரம் போயிட்டார் ஓபிஎஸ். டிடிவி தினகரன் தேனியில் களமாடினார். தேனிக்கும் டிடிவி தினகரனுக்கு சம்பந்தமே இல்லை. இவருடைய பூர்வீகம் தஞ்சாவூர் மாவட்டம்
ஆமாம், அது ஏற்கனவே தங்க தமிழ்ச்செல்வனோட கோட்டை
கோட்டை. அந்த கோட்டையில் போய் இவர் ஓட்டை போடவே முடியாது. சரி, அப்படியே ஓட்டை போட போனாலும் சசிகலா அங்கே பெரிய அரசியல் பண்ண முடியல.
சார்.
சசிகலா போகவே இல்லை.
அவங்க அரசியல் அந்த டெல்டா பகுதிகள் மட்டும்தானே சசிகலா அரசியல், டிடிவி.
இல்லை, டெல்டா பகுதியில் மன்னார்குடியிலேயே அதிமுக ஜெயிக்கலையே.
ஆமாம், அது உண்மை.
மன்னார்குடியில் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்திலேயே நீங்கள் டிஆர் பாலு மகன் டிஆர்பி ராஜா ஜெயிச்சார்.
ஜெயிக்கிறார், தெரியும் தெரியும்.
இப்போ மந்திரியாக இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மன்னார்குடி குடும்பம் அண்ணன் போஸ்ட்டாக ஜெயிக்கணும். தினகரன், சுதாகரன், கரண் பிரதர்ஸ் ஜெயிக்கணும். அவனுக்கு அங்கே டெபாசிட்டே வாங்க முடியறதில்லை. உனக்கு தேனிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஆக சசிகலாவை பொறுத்தவரை அதிமுக தொண்டை சசிகலாவை மறந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஜெயலலிதா மறைந்த பிறகு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சசிகலாவை முதலமைச்சர் ஆக்குவதற்காக கையெழுத்திட்டு வித்யாசாகர் ஆளுநர் லிஸ்ட்டு போய் வித்யாசாகர்கிட்ட கொடுத்தாச்சு.
ம்.
அந்த லிஸ்ட்டில் ஓபிஎஸ் பேரே இல்லை. ஓபிஎஸ் பேர் இல்லை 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 என்பதை அறிந்து கொண்ட ஆர்எஸ்எஸ் பிஜேபி தலைமை நேராக ஓபிஎஸ்க்கு தகவல் சொல்லுது, யோ இந்த அமைச்சரவை பட்டியலில் உன் பேர் இல்லை, உன்னுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நேராக 9 மணிக்கு என் அம்மா சமாதிக்கு போய் நீ அங்கே ஊற்று உளுந்துரு, இதுதான் நீ உனக்கான ஒரு பெரிய மீடியா வெளிச்சம்.
அம்மா சமாதிக்கு போயிட்டு உட்காந்துரு.
அங்கே போய் என்ன பண்ணுறாரு, தர்ம யுத்தத்தை ஆரம்பித்தார்.
அது துக்ளக்கு ஆசிரியர் கொடுத்த அஜெண்டா தானே அந்த மேட்ரு.
இல்லை குருமூர்த்தி ஏற்பாடு.
குருமூர்த்தி.
அப்போ இதெல்லாம் நடந்து போச்சு. இப்போ ஓபிஎஸ் சொந்த தொகுதியில் இல்லாமல் ராமநாதபுரம் தொகுதிக்கு போய் பலாப்பழத்தில் ஈ மொய்க்கிற நிலைமை ஆகி போச்சு. அப்போ ஓபிஎஸ் உடைய அரசியல் இதோடு முடிஞ்சு போச்சு. இப்போ என்னென்னா காங்கிரஸ் கட்சிக்கும் அதிமுகவுக்குமான உறவு பாலமாக இருந்த திருநாவுக்கரசு 25 சீட்டு உங்களுக்கு அதிமுக தருவதற்கு தயாராக இருக்குன்னு ராகுல்கிட்ட தூது போகிறாரு. ராகுல்கிட்ட தூது போய் அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்குமான பாலத்தை கட்டமைக்கிறாரு. இது தெரிஞ்ச முதலமைச்சர் ஸ்டாலின் திருச்சியிலேயே பாலத்தை உடச்சிட்டார்.
ம்.
சீட்டே இல்லை யாருக்கு?
திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசுக்கு. இப்போ அவருக்கு சீட்டு இல்லாதனால இவர் இப்போ அதிமுக தலைமையை நம்பிய திருநாவுக்கரசு இப்போ அரசியல் அனாதையாக போயிட்டார் காங்கிரஸில். இப்போ இந்த அரசியல் அனாதைகள் ஒரு கூட்டணி போடுது. அதாவது திருநாவுக்கரசு, சசிகலா, ஓபிஎஸ் பலாப்பழம் ஈ முக்காத பலாப்பழம், டிடிவி தினகரன், எப்படியாவது அண்ணாமலையை பிடிச்சி அதிமுக கைப்பற்றலான்னு பார்க்குறாங்க.
ஓபிஎஸ்.
ஏண்டா அண்ணாமலை பிடிக்கிற அளவுக்காயா அதிமுக வீக்காக இருக்குது?
அது கரெக்டு தான்.
எம்ஜிஆரால் ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட ஒரு எஃகு கோட்டை அது. இந்த கோட்டையில் ஓட்டை எவனுமே போட முடியாது,
அண்ணாமலைனால அரவக்குறிச்சி அவர் சொந்த தொகுதியவே பிடிக்க முடியல, அவர் எப்படி போய் அதிமுகவை பிடிச்சி இவங்ககிட்ட கொடுப்பாரு?
ஜெயிக்க முடியல. அப்போ இல்லை, வக்கீல் பீஸு வாங்கியிருக்காரு, 100 கோடி ரூபா வாங்கியிருக்காரு. அதிமுகவை கைப்பற்றி கொடுத்தா இன்னொரு 500 கோடி ரூபா கிடைக்கும். இதுக்கான வேலை தான். ஆனால் அண்ணாமலையுடைய அரசியலை 4ஆம் தேதி டெல்லி வாசி ஆயிடுவார். ஜூன் 4க்கு முன்பு, ஜூன் 4க்கு பின்பு, கிமு கிபி மாதிரி.
அதை பிரித்து சொல்லுங்க.
அப்போ 4ஆம் தேதிக்கு முன்னாடி பல பேர் ஆளையே பார்க்க முடியாது,
ஆமாம், அது அவங்க ஏற்கனவே தேர்தல் தோல்வியவே ஒத்துட்டாங்களே, 1 லட்சம் பேருக்கு ஓட்டே இல்லை அப்படின்ட்டு நின்றுட்டாங்களே.
ஓட்டே இல்லை அப்படின்னு. அப்போது இதுதான். அப்போது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இந்த கூட்டணியில் யார் சேர்ந்திருக்கா?
டிடிவி, அண்ணாமலை
அண்ணாமலை, திருநாவுக்கரசு. இந்த 5 அனாதைகளும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னாடி எங்கே இருப்பான்னு பூத கண்ணாடி வச்சு தேடணும். இப்போ இவர்கள் எப்படி அதிமுக கைப்பற்ற முடியும்? எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ரெட்டையில் அவருக்கு கட்சி அலுவலகம் இவருக்கு, 62 எம்எல்ஏ அவர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்கள் பூரா அவர்கிட்ட.
கட்சி ஆஃபீஸு. ஆமாம்,
இன்னும் போனால் திமுகவுக்கு நேரடியாகவே சவால் விடக்கூடிய ஒரு பெரிய அதிகார மையமாக மாறிட்டார். கடைசியாக மதுரையில் ஒரு 25 லட்சம் தொண்டர்களை வர சொல்லி அங்கே பட்டாபிஷேகம் பண்ணிட்டார்.
அது உங்களுக்கு அவங்க எம்ஜிஆர் காலம் தொட்டு தேவர்கள் கோட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏடிஎம்கேவோட கோட்டைனாலே தென் மாவட்டங்கள் தான். அங்கே போய் இவரோட வாய்ஸை நிரூபித்து காட்டிட்டாரு. அதுக்கப்புறம் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து அந்த சின்னத்தை வந்து அப்போ பிஜேபி சப்போர்ட்டு முடக்க இருந்தால் அப்போவே முடக்கியிருக்கலாம் ஏடிஎம்கேவை. கொஞ்சம் பேர் என்னன்னாங்க, இந்த எலெக்ஷனில் முடக்கிடுவாங்க, அப்போ முடக்கிடுவாங்க, இப்போ முடக்கிடுவாங்கன்னு. அவரோட பாதை கரெக்டாக போயிட்டுருக்கு. அதாவது வந்து சின்னத்தை முடக்க முடியாது, கட்சி ஆபீஸ் எங்கிட்ட. இதுக்கப்புறம் இவரோட வலிமையான எதிர்ப்பு பிஜேபிக்கு எதிராக இருக்குமா எடப்பாடி? இது
இல்லை இல்லை, அதாவது ஜூன் 4ஆம் தேதியோட பிஜேபிங்கிற பொது எதிரியே இல்லாமல் போயிடுவான். இவருடைய பொது எதிரி திமுக தான். திமுக கோட்டைக்குள்ளே ஓட்டை உண்டாக்கணும், திருமாவளவனை இழுக்கணும், வேல்முருகனை இழுக்கணும், கம்யூனிஸ்டுகளை உடைக்கணும். இப்போவே நீங்கள் செல்லூர் ராஜு என்ன போட்டிருக்காரு, இளம் தலைவர் ராகுல் நாங்கள் ஆதரிக்கிறோம். யோ அங்கேருந்து கிளம்பி எங்கள் கூட வாயா, இதுதான் அதுக்குன்னு அர்த்தம். திருநாவுக்கரசு முதல்ல எடப்பாடி பொட்டியை கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். சும்மாலாம் திருநாவுக்கரசு போக மாட்டார். திருநாவுக்கரசு பொட்டியை காமிச்சா தான் பொட்டியோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவார், ஏர்போர்ட்டுக்கே போவார். ஆக பொட்டி வந்தால் தான் பொட்டி எடுத்துகிட்டு ஊருக்கு போவார். இதே போல் எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் பழனியாண்டின்னு ஒருத்தர் வச்சுருந்தார். பழனியாண்டி என்ன பண்ணுவார், அடிக்கடி டெல்லிக்கு அனுப்புவார். டெல்லியில் போய் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வருவார். கருணாநிதி நாஞ்சில் மனோகரன் வச்சுருந்தார். நாஞ்சில் மனோகரன் மந்திரக்கோள் மைனர். டெல்லியில் இருக்கக்கூடிய மாதவராவ் ராஜமாதா சிந்தியா, அருண் நேரு, இப்படி பல பேரை அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் சினிமாக்காரன் நடத்துகிறாங்கல்ல இரவு விருந்து, அதே போல் பகல் விருந்து நடத்தி மந்திரக்கோள் மைனர் பல மந்திரங்களை போடுவார். அப்போது இப்படியெல்லாம் அரசியல். இந்த அரசியலில் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னாடி பாஜக இருக்காது, பாஜக இருக்காது.
இருக்காது
பாஜக ஆதரவு பெற்ற ஓபிஎஸ் இருக்க மாட்டார், டிடிவி இருக்க மாட்டார், சசிகலா, பல பேர் காணாமல் போயிடுவாங்க. இப்போ எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் தான். திமுக எடப்பாடி சண்டையில் ரெண்டு வருஷ காலம் அண்ணாமலை போல வில்லனுங்கள்லாம் காணாமல் போயிடுவான். இதுதான் 2 வருஷம் கழித்து அதிமுக ஆட்சிக்கு வருவது தவிர்க்கவே முடியாது.
சார். அப்படி பார்த்தா உங்கள் நண்பர் பண்ருட்டி வேல்முருகன் இந்த டைமே உடச்சிட்டு வெளியில் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் திருமாவளவன் அவர் 3 சீட் கேட்டார், 2ல் முடக்குனாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அடுத்த எலெக்ஷனில் இதே கராரா திமுக இருந்ததுன்னா வெளியில் வந்துடுவாங்களா? அதுக்கு முன்னாடியே
கராராக இருந்தால் இல்லைன்னு வெளியே வர்றாங்க.
கன்ஃபார்மா
ஆமாம், எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு. எப்படின்னா பொது உடைமை தத்துவம். பொட்டி எல்லாம் எடுத்துகிட்டு போங்கய்யா. பொட்டி தத்துவத்தில் திமுக வந்து தனி உடைமை. பொட்டியா ஒருத்தன் மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடுவான்.
ஒருத்தவங்க
எடப்பாடி பொட்டி ஆகுது எல்லாம் எடுத்துகிட்டு போங்கய்யா அப்படின்றவார். அதனால் கண்டிப்பாக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஓட்டை திமுக கூட்டணியில் உழுகுது, அது மாற்றமே இல்லை. அதுக்கு பிள்ளையார் சொல்லி போடுற வேலை தான் இப்போ யார் நம்ம செல்லூர் ராஜு, தர்மாகோல் ராஜு இப்போ ட்விட்டர் போட்டிருக்காரு, ராகுலை.
ராகுல் இளம் தலைவரே வாருங்கள்
ஆமாம், இப்போ மீதியெல்லாம் நான் கெல்ட்டு தலைவர் நான் சொல்ல போகிறோம்.
சார். அப்புறம் இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்குது. எடப்பாடி தலைமையை வந்து ஒதுக்கிட்டு வேலுமணி மற்ற தங்கமணி இந்த குரூப் எல்லாம் செங்கோட்டையன் இவங்கெல்லாம் புதுசாக ஒருத்தர் நம்ம வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் டெய்லியும் பத்திரிகை செய்திகள் பார்த்தா ஏதாச்சும் ஒன்று வந்துட்டு இருக்குது. அதை பற்றின ஏதாச்சும்
இந்த தொண்டனும் போக மாட்டான். செங்கோட்டையனெல்லாம் நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்து தலைவர், ஆனால் அதில் மாற்றம் இல்லை.
ராஜ விஸ்வாசி ஏடிஎம்கே மேலே அதில் மாற்றம் இல்லை.
அவர் அதிமுக தான் அவருடைய அடையாளம். அதிமுகவை உடைக்க நினைத்தால் இந்த ஆட்கள்லாம் உடஞ்சி போயிடுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் காலத்தில் உடைக்க முடியல. எஸ்டிஎஸ் எம்ஜிஆரை எதிர்த்து அவர் அமைச்சர் வந்து வெளியே வந்து நேராக ஆளுநர் மாளிகைக்கு போய் ஊழல் பண்ணுறாரு எம்ஜிஆர், ஊழல் பட்டியலே கொடுத்தார். கடைசியில் காரில் போனார், காண்டசாவில் போனார், அப்புறம் ஆட்டோவில் போனார், கடைசியாக ஸ்கூட்டரில் போய், கடைசியில் சைக்கிளில் போய் செருப்பு இல்லாமல் நடந்து போக ஆரம்பிச்சிட்டார். எம்ஜிஆர் பார்த்தாரு, இருந்தாலும் வர சொல்லியா யார?
இப்போ
எஸ்டிஎஸ்ஸ எஸ்டி சோமசுந்தரம் அண்ணா காலத்து ஆள் அவர், வர சொல்லியா? ஏன் எப்படி ஆகிட்டார்? உடனே குடு உடனே நேரம் எங்கே வந்துட்டார்? ராமாபுரம் தோட்டம் வந்துட்டார்.
ஆமாம்,
எம்ஜிஆர் எதிர்த்து ஆளுநர் மாளிகைக்கு போனவர் அப்புறம் எங்கே வந்து சேர்ந்தார்?
அரசியல் பண்ணிட்டு எம்ஜிஆர் கிட்டே வந்தார்.
ஆமாம், உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணார்? ஏயா போய் கஷ்டப்படுற, என்ன தலைவரை பண்ண வழி இருந்தால் ஒரு காருக்குள்ளே ஒரு பெட்டி 5 லட்ச ரூபா போ, நல்லா இருப்போம். இதுதான் அதிமுக. ஜெயலலிதாவை நீங்கள் ஆர்.எம். வீரப்பன் போன்ற பிஸ்னஸ் போன்ற தலைவர்களெல்லாம் பொழுதுபோக்கு சாதனம்னா எப்போ நீங்கள் ஜார்ஜே உடஞ்சப்போ பொழுதுபோலினா ஜெயலலிதா அதை வச்சுக்கங்கய்யா அப்படின்னா இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட அந்த அதிமுகவில் எஸ்டிஎஸ் அமைச்சரானார்.
அவர் பிரிஞ்சு வந்தபோது
ரெவன்யூ மினிஸ்டர் யார்? எஸ்டிஎஸ்.
டேஸ்.
ஆர்எம்பி உணவுத்துறை அமைச்சர். அந்த மாதிரி எல்லாம் அமைச்சர் கொடுத்தது, அமைச்சர் கூட வச்சுக்கிச்சு. இது ஜெயலலிதாவுடைய பாலிசி. அதிமுக உடைக்க முடியல. நாவலர் நெடுஞ்செழியன் அண்ணாவால் நடமாடும் பல்கலைக்கழகம்னு அண்ணா செத்தவர் அவர் தான் முதலமைச்சர். அப்போது நம்ம இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய முதலியார் லாபி பூரா அவரை தான் தூக்கி தலையில் வச்சுது. ஆனால் அவரை நிற்க முடியல. கருணாநிதியுடைய சதிக்கு முன்னாடி காணாமல் போயிட்டார். கடைசியாக போய் ஜெயலலிதாட்ட போய் அமைச்சராக இருந்தார். அப்போ மீண்டும் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா விட்டு வெளியே போய் நின்று மயிலாப்பூரில் 687 ஓட்டு வாங்கினார். சொந்தக்காரன் போட்ட ஓட்டு. இதுதான் உண்மை நிலைமை. அதனால் அதிமுக எடப்பாடி கெட்டியாக வந்துருச்சு. ஓபிஎஸ் கடப்பாறை எடுத்துகிட்டு போய் அதிமுக ஆஃபீஸ் உடைச்சாரா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உடச்சி பொருள்.
உடைச்சிட்டு ஆக்சிடென்ட் முடிஞ்சு போனால் உடைச்ச போனால் செத்து போயிட்டான். எம்ஜிஆர் ஆவி அவ்வளோ வரையும் கொண்டு முடிச்சு. ஏண்டா ஏன் ஆஃபீஸை உடைக்கிறியாது? அதிமுக தொண்டனுடைய கோயில் அது, பெருமா கோயில் சிவன் கோயில் மாதிரி.
ஆமாம், உண்மைதான்.
உடைச்ச முறை செத்து போயிட்டாங்க ஆக்சிடென்ட்டில். எம்ஜிஆர் பின்னாடியே ஆவியாக போய் கொண்டு விட்டார், ஆக்சிடென்ட் ஆகிட்டார். இப்படி தான் தொண்டன் பேசிக்கிறான். அப்போது இந்த ஜெயலலிதா மேலேருந்து பார்த்துட்ருக்கு, என் கட்சி எவனா தொலைச்சிங்க ஆவியை வந்து கழுத்தை பிடிச்சிருவேன். எம்ஜிஆரும் பார்த்துட்ருக்கார். அதனால் அதிமுக எடப்பாடி தலைமையில் கெட்டியாக இருக்குது. அதை யாரும் ஒன்றும் செய்திட முடியும். எத்தனை எதிரிகள் வந்தாலும் சரி, கருணாநிதியால் ஒன்றும் பண்ண முடியலையா, மோடினாலே ஒன்றும் பண்ண முடியலையா?
ஆமாம், கருணாநிதிக்கு தப்பிச்ச அந்த கட்சி இன்னும் இருந்ததே பெரிய விஷயம், அந்த ரெட்டலைங்கிறது.
அது என்ன காரணம்? கீழே இருக்கிற தொண்டன், அந்த தொண்டன் தான் அதிமுக காப்பாற்றிட்டு இருக்கான். வீடு கட்டும் போதே என்ன பண்ணிடுவான், நீங்கள் கேட்டு போடும்போதே அது ரெட்டலை போட்டுருவான்.
ரைட் சார், ரொம்ப சந்தோஷம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இதோட முடிஞ்சது.